இந்த கட்சி வந்து 2010 தொடங்கினாலும் கூட வந்து அவங்க வந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுறாங்க.
ஒரு 6 வருஷம் இடையில ஒரு சட்டமன்றம் ஒரு பார்லிமெண்டத்துக்கு நிக்கல அவங்க.
ஆமா, நிக்கல. ஒரு முறை வந்து ஜெயலலிதா ஆதரிச்சாங்க. ஒரு முறை.
சரிங்க சார், சரிங்க.
ஒரு முறை கடுமையாக ஆதரிச்சு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படிங்கிற அந்த முழக்கத்தோடு ஆதரிச்சாங்க.
ஆமா சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி மதிமுக ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் காங்கிரஸுக்கு எதிர்ப்பா ஒரு மக்களவை தேர்தலில் யாரையும் ஆதரிக்கல. ஆனா காங்கிரஸ் தோல்வி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுல கவனமா பிரச்சாரங்கள் செய்து மக்கள்கிட்ட வந்து அது கொஞ்சம் எடுத்துச்சு அந்த நிலைப்பாடு. ஆனா அந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் கொஞ்சம் வெற்றி பெற்றதுங்கிறது வேற விஷயம். ஆனா இவருடைய அந்த அவருடைய பேச்சு வந்து மக்கள் மன்றத்துல எடுபட்டது. அதன் வழியாக தான் ஒரு இளைஞர்களை ஈர்த்தாரு அப்படின்னு சொல்றாங்க.